ஆன்மீகக் கதை: ரமணரும் திருவண்ணாமலையும். திருவண்ணாமலை சிவனின் அருளால் ஜோதி மலையாக விளங்கும் புனித தலம். இங்கு வாழ்ந்த ஒரு சிறுவன்தான் பின்னர் உலகம் முழுக்க ஸ்ரீ ரமண மகரிஷி என போற்றப்பட்டார். அவரது வாழ்க்கை ஒரு சாதாரண மனிதனுடைய பயணம் அல்ல, அது ஆன்மீக விழிப்புணர்வின் வெளிச்சம். வெங்கடராமன் என பிறந்தவர் ஒரு நாள் திடீரென நான் யார் என்ற கேள்வியால் ஆழ்ந்து தன்னுள் விழுந்தார். அந்த ஒரு கேள்வி அவரை கடவுளின் சத்தியம் நோக்கிச் சென்றது. அந்த நிமிஷம் முதல் உலக விஷயங்கள் அவருக்கு அர்த்தமில்லாதவையாகின. ஒரு நாள் அவர் திருவண்ணாமலை எனும் பெயரை கேட்டார். அந்த சொல் கேட்டவுடன் இதேதான் என் தலம் என்று உள்ளம் கூறியது. அந்த கணமே அவர் அனைத்தையும் விட்டு திருவண்ணாமலைக்கு தெய்வீக அழைப்பாக வந்து சேர்ந்தார். அருணாச்சலேஸ்வரரின் திருவடி அருகே வந்து அவர் தன்னை முழுமையாக ஒப்படைத்தார். அங்கிருந்த குகைகளில் தியானம் செய்தார். பல வருடங்கள் உணவு, உடை, வசதி எதுவுமின்றி ஆன்மா மட்டுமே போதுமானதாக வாழ்ந்தார். அந்த மலைக்கு அவருக்கு சிவன் வடிவம் அருணாச்சலமே பரம்பொருள் என்ற உண்மையை உணர்த்தியது. பின்னர் மக்கள் அவரை சுற்றி திரண்டனர். அவரது அமைதி, அருள், பார்வை சொல்லாமலேயே ஆன்மாவை தொட்டது. அவரிடம் யாரேனும் அண்ணா, கடவுள் எங்கே என கேட்டால் அவர் மெதுவாக புன்னகையுடன் சொல்வார், அவர் நீதான், உன்னுள்ளேதானே இருக்கிறார், அதை உணர். ரமணரும் திருவண்ணாமலையும் பிரிக்க முடியாதவை. மலை அவருக்கு தெய்வம், அவர் மலையின் உருவம். இன்று கூட திருவண்ணாமலைக்கு சுற்றுலா போகும் ஒவ்வொருவரும் ரமணரின் அருளை உணர்கிறார்கள். அருணாச்சல சிவா, அந்த ஒரு நாமமே அவருக்கு பரமபூரண தியானம். அதனால்தான் ரமணர் சொன்னார், அருணாச்சலமே என்னை ஆட்கொண்டாய், இனி நீயே என்னை நடத்த வேண்டும். அந்த அருணாச்சலத்தின் நிழலில் ரமணர் இன்னும் நம் உள்ளங்களில் ஜீவமாய் இருக்கிறார். அமைதியாக, ஆனந்தமாக, அருளாய். திருச்சிற்றம்பலம்.